இலங்கை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் திரு அனுரகுமார திசநாயக அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற முதலாவது இலங்கை சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து யாழ்ப்பாண பகுதிகளில் தடை செய்யப்பட்டிருந்த பகுதிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிட்டதும், அதன் பிறகு இராணுவம் கையகப்படுத்தியிருந்த பல்வேறு இடங்களையும் தமிழர்களுக்கு அவர்களுடைய உரியவர்கள் கைகளில் ஒப்படைத்ததும், தொடர்ந்து அனுரகுமார திசநாயகா ஜனநாயக பாதையில் மக்களை அழைத்துச் செல்லுகின்றதுமாக வெற்றிகரமான பயணத்தின் அடுத்த ஒரு மைல்கல்லாக இலங்கையினுடைய சுதந்திர தின நிகழ்ச்சியில் பல வருடங்களுக்கு பிறகு, ஏறக்குறைய 30-40 வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக இலங்கையினுடைய சுதந்திர கீதம் தமிழிலும் பாடப்பட்டது. முதலில் சிங்களத்தில் பாடப்பட்ட இலங்கை தேசிய கீதம் அதன் பிறகு தமிழில் பாடப்பட்டது. முப்படைகளின் மரியாதையுடன், முப்படை தளபதிகளின் மரியாதையுடன் இலங்கை தேசிய கீதம் தமிழில் பாடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் தமிழர்கள், சிங்களர்கள் அனைவருமே இலங்கை நாட்டின் சம அந்தஸ்துள்ள குடிமக்கள் என்பதை அனுரகுமார திசநாயக பிரகடனப்படுத்தியிருக்கிறார். ஜனாதிபதி அவர்களுடைய இந்த முன்னெடுப்பு நிச்சயம் தமிழகத்திலே ஈழத்துக்கான போர் என்று கூக்குரலிட்டு கொண்டு அரசியல் செய்கின்றவர்களுக்கு அவர்களுடைய பிடரியிலே விழுந்த பெரிய அடி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், இனி ஈழத்தை மீட்போம் என்று இங்கிருந்து யார் கத்தினாலும் அதை ஈழத்தமிழர்கள் ஏற்கப் போவதில்லை. அவர்களுக்கு படிப்படியாக சம உரிமை வழங்குவதை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக உறுதி செய்தார்.